வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். சோழவரம் அன்னை சாரதா ஆதரவற்றோர் இல்லத்தில் பட்டாபிராம் காந்தி நிழற்சாலை அரிமா சங்கம் சார்பில் நல உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சோழவரத்தில் ஸ்ரீ ராமகிருஷ்ண ஆத்மாலயம் அன்னை சாரதா ஆதரவற்றோர் இல்லம் இயங்கி வருகிறது. இங்கு நூற்றுக்கும் மேற்பட்ட ஆதரவற்ற முதியோர் மற்றும் சிறுவர் சிறுமிகள் உள்ளனர். பட்டாபிராம் காந்தி நிழற்சாலை அரிமா சங்கம் சார்பில் இந்த ஆதரவற்றோர் இல்லத்திற்கு அரிசி, பருப்பு, எண்ணெய், உப்பு, மிளகாய், கடுகு, சீரகம் உள்ளிட்ட உணவு தானியங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அரிமா எல் பழனி, டாக்டர் டேவிட் சந்திரமோகன், அரிமா ஏ எஸ் ஸ்ரீராம் மற்றும் அரிமா சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
உங்களுக்கு ஃபோட்டோ. Thank you very ரொம்ப சந்தோஷம். Thank you.